அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று கார்த்திகை அமாவாசை இல்லையா, பித்ரு தோஷங்கள் நீங்க இந்த ஆறு விஷயங்களை மறக்காம பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கார்த்திகை மாத அமாவாசை இன்றைய பத்தொன்பதாம் தேதி அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த தினத்தில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், வழிபாட்டு முறைகள் என்ன என்பது குறித்து இப்போது நாம் விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் சில மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய கார்த்திகை அமாவாசை திதியானது இன்றைய பத்தொன்பதாம் தேதி வந்திருக்கிறது. அமாவாசை என்பது முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கும் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்கும் உகந்த நாள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கார்த்திகை அமாவாசை குறித்த முக்கிய நேரங்கள், விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை அமாவாசை திதியானது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமையான காலை ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று மணிக்கு தொடங்கி நவம்பர் இருபதாம் தேதி வியாழக்கிழமை பிற்பகல் பனிரெண்டு மணி மதியம், அதாவது மதியம் இருக்கு இல்லையா, பனிரெண்டு மணி பதினாறு நிமிடத்தோட முடிவடையுது. நவம்பர் பத்தொன்பது அன்று இன்றைய தினத்துல புதன்கிழமை பகல் வேளை தர்ப்பணம், பித்ரு காரியங்கள் செய்ய உகந்த நாள்ங்க. விரதம் மற்றும் முன்னோர்களுக்கான காரியங்களை செய்ய நவம்பர் பத்தொன்பதான இன்றைய புதன்கிழமை உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் இன்றைய நாள்ல தான் தர்ப்பணம் கொடுக்கறாங்க. அமாவாசை தினத்துல கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விரத முறைகள் குறித்து இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து குளிச்சு தூய்மையான ஆடைகளை அணிவீங்க. முடிந்தால் புனித நதிகள்னா கடல்ல நீராடுவது ரொம்ப விசேஷங்க. இயலாதவங்க வீட்டுல நீராடும் போது புனித நதியை மனசுல நினைச்சு நீங்க நீராடலாம். நாள் முழுக்க விரதம் இருக்கணும், முழுமையா விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழங்கள் இதெல்லாத்தையும் நீங்க சாப்பிட்டுக்கலாம். முன்னோர்களுக்கான காரியங்களை முடிச்சு காகத்துக்கு உணவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க விரதத்தை முடிக்கவே செய்யணும். சரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அல்லது சிரார்த்தம் கொடுக்க நினைக்கிறவங்க நீர்நிலைகள்ல, கடற்கரைகள்ல கொடுங்க. நம்ம முன்னோர்களுடைய பெயர், கோத்திரம் இதெல்லாத்தையுமே சொல்லி எள்ளும் தண்ணீரும் இறைச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். நீர்நிலைகளுக்கு போக முடியாதவங்க வீட்டுல முன்னோர்களோட படங்களை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு சந்தனம், குங்குமம், பூக்களால வச்சு அலங்கரிச்சு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சமைச்சு படையலிடுங்க. படையலிட்ட உணவை முதல்ல காகத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுல உள்ள எல்லாருமே சாப்பிடுங்க. காகத்துக்கு வைக்கும் போது நம்ம முன்னோர்களே வந்து சாப்பிட்றதா ஒரு ஐதீகம் நிலவி கொண்டிருக்கிறது. அதனாலதான் காகத்துக்கு முதல்ல உணவு வைக்க சொன்னேன். இப்போ நம்ம செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை பார்த்துடலாம். கார்த்திகை அமாவாசை நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த செயல்களை செய்யறது பித்ரு தோஷத்தை போக்கி முன்னோர்களுடைய ஆசையை உங்களுக்கு பெற்றுத்தர உதவும். முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா புனித நீராடுறது. அமாவாசை அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்திரிச்சிட்டு நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷங்க. பக்கத்துல உள்ள புனித நதிகள்னா கடல்ல போய் நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இது வந்து முன்னோர்களோட ஆத்மா சாந்தி அடைய உதவும். புனித நதிகள்ல நீராட முடியாதவங்க வீட்டுல குளிக்கிற தண்ணீர்ல கங்கா தீர்த்தம் இல்லைன்னா புனித நதியை மனசுல நினைச்சு ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க குளிக்கலாம். அடுத்ததா அரச மர வழிபாடு. அமாவாசை நாள்ல அரச மரத்தை வலம் வந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. மாலை நேரத்துல அரச மரத்தை சுற்றி வந்து வழிபடுங்க. அதுக்கு பிறகு அரச மரத்தடியில அகல் விளக்கு ஒன்ன வச்சு நல்லெண்ணெயிலனா கடுகு எண்ணெய் ஊற்றி திரியிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படின்ன மந்திரத்தை உச்சரிச்சபடி விளக்கேத்துங்க. அதுக்கு பிறகு மரத்தை மூன்று முறை வலம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து உட்கார்ந்துக்கலாம். பித்ரு தோஷத்தை இது நீக்குங்க. அடுத்ததாக மாலையில் விளக்கேற்றுவது. அமாவாசை தினத்துல மாலை வேளையில சூரியன் மறைவுக்கு அப்புறம் வீட்டுல கண்டிப்பா விளக்கேத்தணுங்க. குறிப்பா வீட்டோட முற்றங்கள், நிலைவாசல், துளசி செடிக்கு பக்கத்துல விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பு. இந்த விளக்கு மீண்டும் மோட்சத்திற்கு திரும்பும் முன்னோர்களுக்கு ஒளி காட்டுவதற்காக ஏற்றப்படுற தீபம்னு சொல்றாங்க. இந்த தீபத்தை மாலையில மறக்காம ஏத்தி வச்சிருங்க. அடுத்ததா குலதெய்வ வழிபாடு. முன்னோர் வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அமாவாசை தினத்துல குலதெய்வ வழிபாடு செய்யறது கூடுதல் சிறப்பு. குலதெய்வத்தோட அருளும் முன்னோர்களின் ஆசையும் ஒருங்கே கிடைக்கிறது ரொம்ப ரொம்பவே மங்களகரமானதா கருதப்படுது. வீட்டுல பூஜைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏழைகள், ஆதரவற்றவங்க, வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிக்கிறது பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். உங்களுடைய வசதிக்கேற்றபடி நீங்க வந்துட்டு அதை தானம் கொடுக்கலாம். உணவு, உடை, பணம் இது எல்லாத்தையுமே தானங்களை வழங்குவது செல்வ வளங்களை உங்களுக்கு அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததா சிவன் மற்றும் பெருமாள் வழிபாடுங்க. அமாவாசை தினத்துல சிவன் மற்றும் விஷ்ணு பகவானை வழிபாடு பண்றதுன்றது ரொம்ப விசேஷம். சிவன் வழிபாடு நாம செஞ்ச கர்ம பாவங்களை போக்கி வாழ்க்கையில வளத்தை சேர்க்கும். விஷ்ணு வழிபாடுன்றது செல்வ வளத்தையும் வெற்றியையும் ஒருங்கே அணைத்து கொடுக்கும். ஆலயங்களுக்கு போக முடியாதவங்க வீட்லயே சிவன் இல்லைன்னா பெருமாள் புகைப்படங்களை வச்சு வாசனை மலர்கள் சாற்றி அவங்களுடைய திருநாமங்களை உச்சரிச்சு வழிபடுங்க. அடுத்ததா இறுதியா மாவிளக்கு ஏற்றுவது. அமாவாசை தினத்துல மாவிளக்கு ஏற்றுவது அப்படின்றது மிகச்சிறந்த சிறப்பான ஒரு விஷயங்க. இடிச்ச பச்சரிசி மாவுல கொஞ்சம் வெல்லம் கலந்து ஏலக்காய் சுக்கு சேர்த்து விளக்கு மாதிரி செஞ்சு அதுல நெய் ஊத்தி திரியிட்டு தீபம் ஏற்றுங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாவு இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு பிரசாதமா வீட்டுல உள்ள அனைவருமே சாப்பிடுங்க. இந்த மாவிளக்கு அப்படின்றது துன்பங்களை நீக்கி வாழ்க்கையில செல்வம், வளம், மகிழ்ச்சியை அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. என்ன சொந்தங்களே, இந்த வீடியோவில் நாம சொல்லப்பட்டுள்ள இந்த ஆறு விஷயங்களை மறக்காம பண்ணுங்க. முக்கியமான நேரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து ரொம்பவே பயனுள்ளவையா இருந்திருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது இல்லையா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளவையா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். அதே மாதிரி கார்த்திகை அமாவாசையில நீங்க எத்தனை பேருக்கு பித்ரு தோஷங்கள் இருக்கு, எங்கெல்லாம் போனீங்க, எந்த கோவில்ல போயிருக்கீங்க, இல்ல எந்த நீர்நிலைகள்ல இருக்கீங்க, உங்க குலதெய்வ வழிபாடு எல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. வேற என்ன வீடியோ தேவைப்பட்டாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, நம்ம அடுத்த வீடியோக்கள்ல பதிவிடலாம். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.